கும்பம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு september மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு மிகவும் பலமாக இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எவையெல்லாம் அமைகின்றது என்று பார்ப்போம். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் உள்ளிட்ட ஐந்து கிரக நிலைகள் இந்த வார காலகட்டத்தில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. ஐந்து கிரக நிலைகள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் இரண்டு கிரகங்கள் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன. இந்த மாதிரியாக கிரகநிலைகளில் அதிரடியான மாறுதல்கள் ஏற்படக்கூடிய இந்த நேரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உறவினர்களால் ஏமாற்றப்பட்டு உடன் பிறந்தவர்களால் ஏமாற்றப்பட்டு உத்தியோகத்தில் உடன் இருந்தவர்களே மிகப்பெரிய துரோகம் செய்துவிட்டார்கள். வியாபாரம் தொழிலில் நஷ்டம், கையில் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி இல்லாத நிலை, பல்வேறு விதங்களான பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள், பல்வேறு விதங்களான ஏமாற்றங்கள், தடுமாற்றங்கள், வாழ்க்கை முழுவதுமே பல்வேறு விதமான வேதனை துன்பங்கள், வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு அவமானங்கள் என எதுவாக இருந்தாலும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வார காலகட்டத்தில் எல்லாவிதமான பிரச்சனைகளும் தீரும். பணம் இல்லாமல் ஏழையாக இருந்தவர்கள் கூட செல்வந்தர்களாக மாறுவதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகள் மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டு நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று போற்றப்படுகின்ற செவ்வாய் பகவான் ஐந்தாமிடத்தை பலப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்துக்களின் பலன் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பலமாக கிடைக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கும். உங்களுடைய குழந்தைகளின் உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். குழந்தைகளுக்கு சுபவிசேஷங்கள் செய்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்து குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கும் கும்பம் ராசி கும்பம் லக்னம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. ஏனெனில் புத்திரகாரகன் நான்காமிடத்தில் பலமாக சஞ்சரிக்கிறார் என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திரஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வார காலகட்டத்தில் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை பலமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு.
உங்களுடைய முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முடிவுகளும் சிறப்பாக இருக்கும். இவ்வாறான முடிவுகளில் நல்ல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய அளவிற்கு மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்களை மிகவும் பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் புத்திக்கு அதிபதியான புதன் பகவான். இந்த வார காலகட்டத்தில் சுக்கிர பகவானும் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களில் அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களை தேடி வருவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று ஒன்பதில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதால் பல்வேறு விதங்களான யோகங்கள் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், சங்கடங்கள், சிரமங்கள், கசப்பான நிகழ்வுகள் விலகி ஒற்றுமை அதிகரிப்பதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைத்து பணவரவுகள் அதிகரித்து பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலையை அதிகரித்துக் கொள்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு அதிகபட்ச வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே அவ்வாறான விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். கலைத்துறை ரீதியான விஷயங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான யோகங்கள் உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகள் விலகி அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாரத்தில் அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வருகிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமில்லை. என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றுள்ளார். என்பது மட்டுமல்லாமல் புதன் பகவானும் உச்சம் பெற்றுள்ளார். சந்திரன் சூரியனின் ஆட்சிபலம் மற்றும் சந்திர பகவானின் உச்சம் என பல கிரகங்கள் மிகவும் பலமான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றிலும் மிகப்பெரிய அளவிலான வெற்றியோகங்களை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான அருமையான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. இந்த வார காலகட்டத்தில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியரின் கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். நீங்கள் திட்டமிட்டதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான நல்லபல முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான அறிவுதேவதையான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
எனவே பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களை வளர்ச்சிகளை நன்மைகளை கண்டிப்பாக குருபகவான் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனிபகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஜென்மசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருந்தாலும் தற்போது வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் பல்வேறு விதங்களில் உங்களுக்கு நல்லபல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் கிடைக்கிறது. இவ்வாறான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் ஏழையாக இருப்பவர்கள் கூட செல்வந்தர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கடின உழைப்பை மட்டும் செயல்படுத்திக் கொண்டால் மட்டும் போதாது, அதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்தி உங்களுடைய பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் மிகவும் சாதகமாக உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற ஆரோக்கிய தொல்லைகள் குறையும். இதுவரையில் இருந்து கொண்டிருந்த உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல் நலம் மேன்மையடையும். உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளில் நீங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த தடைகள் தாமதங்கள் விலகி இந்த வார காலகட்டத்தில் இனிதாக நடந்தேறுவதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். சனி பகவான் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ஜென்மசனியாக இருந்தாலும் கூட தற்போது வக்ரநிலையிலிருப்பதால் நல்லபல அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். புதிய நபர்களின் பெரிய மனிதர்களின் அறிமுகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். பல்வேறு விதங்களான புனித காரியங்களை மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம் இஷ்டதெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை செய்வதற்கான யோகங்கள் ஏற்படும். இவ்வாறாக செய்வதன் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தையும் பத்தாமிடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தையும் பனிரெண்டாமிடமான செலவுஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். ராசிக்கு எட்டாமிடத்தை குருபகவான் பார்வையிடுவதால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் உங்களை விட்டு விலகும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவுகள் ஏற்படும். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் தன்னுடைய சுபபார்வையால் பத்தாமிடத்தை பலப்படுத்துவதால் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் நீங்கள் புதிய முதலீடுகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் வியாபாரம் கூட லாபகரமாக மாறும். உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உத்தியோகத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகி பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கும்.
உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். மேலும் குருபகவான் தன்னுடைய சுபபார்வையால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான யோகங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதமான சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறும். இந்த காலகட்டத்தில் சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு சற்று சாதகமற்று இருந்தாலும் ராகுகேதுக்கள் தங்களுடைய சஞ்சாரபயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டதால் இவர்களால் ஏற்படக்கூடிய கெடுபலங்களின் வீரியம் குறைந்து நற்பலன்களே ஏற்படும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பமான நிலை மாறும், தெளிவு கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். இந்த வார காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய்த்தீப விளக்கு போட்டு வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இவ்வாறு வழிபடுவதன் மூலமாக நீங்கள் செல்வந்தர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும்.